திருவாரூர் நகர ஒன்றிய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் ஒன்றிய பாஜக அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்ததை கண்டித்தும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுத்து ஒன்றிய பாஜக அரசுக்கு துணை போகும் அதிமுக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் நகர பகுதியில் உள்ள தலைமை தபால் நிலையம் முன்பும் திருவாரூர் ஒன்றியம் புலிவலம் பேருந்து நிலையம் பகுதியிலும் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் தமிழகத்தை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், ஒன்றிய செயலாளர் புலிவலம் தேவா, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நீலன் அசோகன், நகர தலைவர் VKS அருள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், ஒன்றிய துணை செயலாளர் வீரையன், CPI மாவட்ட செயலாளர் கேசவராஜ், CPM மாவட்ட செயலாளர் முருகையன், SDPI மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் லத்தீப், மக்கள் நீதி மய்யம் மாவட்ட செயலாளர் ஹாஜா மைதீன், மதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஆரூர் சீனிவாசன் உள்ளிட்ட மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.